Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். தென்னிந்திய சினிமா உலகில் பல ஆண்டுகளாக முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருப்பவர்தான் த்ரிஷா. இவர் Tamil மொழியில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, கன்னடம் என பிற மொழி படங்களிலும் நடித்து வருகிறார். இவர் மிருகங்கள் மீது அதிக அன்பு கொண்டவர். தமிழகத்திலேயே முதல் முறையாக அருப்புக்கோட்டையில் உள்ள ஒரு கோவிலுக்கு கஜா என்ற பெயரை கொண்ட இயந்திர யானையை இவர் பரிசளித்துள்ளார். இவர் ஆசையாக வளர்த்து வந்த ஜோரோ என்ற நாயானது சில மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்தது. அதை நினைத்து ஆழ்ந்த சோகத்தில் இருந்த அவர் தற்போது இந்த இயந்திர யானையை கோவிலுக்கு பரிசாக அளித்திருக்கிறார். இதனை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள உங்களை விரைந்து அழைக்கிறது Mounathin Sapthangal. த்ரிஷா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வீரலட்சுமி நகரில் ஸ்ரீ அஷ்டலிங்க ஆதிசேஷ செல்வ விநாயகர் மற்றும் ஸ்ரீ அஷ்டபுஜ ஆதிசேஷ வராகி அம்மன் என்ற திருக்கோயிலுக்கு People for Cattle in India என்ற நிறுவனத்துடன் இணைந்து பரிசளித்துள்ள இந்த இயந்திர யானைதான் தற்போது டாக் ஆஃப் the டவுனாக மாறியிருக்கிறது. இந்த இயந்திர யானை எனப்படும் ரோபோ யானையினுடைய மதிப்பு கிட்டத்தட்ட 8 லட்சம் ரூபாய் ஆகும். இந்த யானைக்கு கஜா என்று பெயரிடப்பட்டுள்ளது. கோவில்களில் வனவிலங்குகளை பாதுகாக்கும் விதமாக, கோவில்களில் யானைகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்கும் வகையில், கோயில் யானைகள் பக்தர்கள் தாக்குவதை தடுக்கும் வகையிலும், மேலும் பக்தியை வளர்க்கும் விதமாகவும் இந்த இயந்திர யானை இந்த கோயிலுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த யானையானது சுமார் 300 மீட்டர் உயரம் மற்றும் 800 கிலோ எடையுடன் மிகவும் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் சக்கரங்களும் பொருத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் வீதி உலா செல்லும் வகையில் இந்த யானையினுடைய காதுகள், துதிக்கை மற்றும் தலை அனைத்துமே அசையும் வகையில் தத்ரூபமாக உண்மையான யானையைப் போலவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த யானை பக்தர்கள் மீது தண்ணீரை பீச்சி அடிக்கும் வகையிலும் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் செய்யும் வகையிலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விலங்குகள் நலன் கருதி இந்த இயந்திர யானை இந்த கோயிலுக்கு பரிசளிக்கப்பட்டது முக்கியத்துவம் வாய்ந்தது. கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களில் இது போன்ற இயந்திர யானையை கோவில்களில் பயன்படுத்தி வரும் சூழலில் தமிழக கோவிலில் முதல் முறையாக இந்த ரோபோ யானை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதுதான் இதனுடைய சிறப்பாகும். இந்த யானை கோவிலுக்கு பரிசளிக்கக்கூடிய அந்த நிகழ்வின் போது கோவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அந்த அன்னதானமும் மிகவும் ஸ்பெஷலான ஒன்றாகும். வேகன் ஃப்ரீ உணவுகளை அவர் அன்னதானமாக வழங்கியுள்ளார். அதாவது வெறும் சைவ உணவு, அதுவும் விலங்குகளை வைத்து எந்த வகையிலும் தயாரிக்கப்படாத உணவுகளைத்தான் வேகன் ஃப்ரீ என்று நாம் அழைக்கிறோம். இது குறித்து People for Cattle in India குழுவினர் கூறும்போது, 2023ஆம் ஆண்டு இரிஞ்சாடப்பிள்ளி ராமன் என்று பெயரிடப்பட்ட உலகின் முதல் இயந்திர யானையை கேரளாவில் உள்ள கோவிலுக்கு இந்த நிறுவனம் வழங்கியிருக்கிறது. தற்போது தமிழகத்தில் முதல் முறையாக அருப்புக்கோட்டையில் இந்த ரோபோ யானை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறுகின்றனர். கோவில் சடங்குகளில் பங்கேற்க இந்த யானை தற்போது தயாராக உள்ளது என்று அவர்கள் கூறுகிறார்கள். விலங்குகளை நலத்துக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வருபவர்தான் த்ரிஷா. விலங்குகளின் உரிமைகள் மற்றும் நலவாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு பீட்டா இந்தியா மற்றும் ப்ளூ கிராஸ் ஆஃப் இந்தியா ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து இவர் பணியாற்றி வருவது சிறப்புக்குரியது. இயந்திர யானைகளை ஏற்றுக்கொள்ளுதல் என்பது ஒரு தொழில்நுட்ப தீர்வு என்று நாம் அழைக்கலாம். இது ஒரு அர்த்தமுள்ள இரக்க குணம் நிறைந்த ஒரு மாற்றமாகும். இது கம்பீரமான உயிர்கள் அமைதியாக எதிர்கொண்டு வரும் துன்பத்தை ஒரு முடிவுக்கு கொண்டு வரவும் நமக்கு பெரிதும் உதவுகிறது என கூறும் PFCI இதனை நம்மிடையே வேதனையுடன் பகிர்ந்து கொள்ளுகிறது. தமிழகத்தில் 29 கோயில்களில் நிஜ யானைகள் இருக்கின்றன. பல இடங்களில் இவை துன்புறுத்தப்படுவதாக செய்திகள் அவ்வப்போது நமக்கு கிடைக்கின்றன. திருச்செந்தூரில் கூட 2 பாகன்களை யானை கொலை செய்திருக்கிறது. இதுபோல பாகன்களை யானை கொலை செய்வதும் யானையை அவர்கள் துன்புறுத்துவதும் ஒரு தொடர்கதையாக இருந்து வருவதைத்தான் PFCI, People for Cattle in India நிறுவனம் மேலும் மேலும் எடுத்து கூறுகிறது. இது போன்ற நிகழ்வுகளை தடுக்கவும் விலங்குகள் துன்புறுத்தப்படுவதை தடுக்கவும் இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. இந்த யானையானது கேரளாவில் உருவாக்கப்பட்டது. த்ரிஷாவைப் போலவே நடிகை பிரியாமணி அவர்களும் கடந்த ஆண்டு கேரளாவில் உள்ள ஒரு கோவிலில் மகாதேவன் என்று பெயரிடப்பட்டுள்ள இயந்திர யானையை பீட்டா அமைப்புடன் இணைந்து வழங்கியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
த்ரிஷா வழங்கி இருக்கக்கூடிய கஜா என்னும் இந்த இயந்திர யானையின் அறிமுக விழா 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் நாள் நடைபெற்றது. அந்த அறிமுக நிகழ்ச்சியில் உதவி காவல் கண்காணிப்பாளர் மதிவாணன், நகர காவல் ஆய்வாளர் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய யானையை அறிமுகம் செய்து வைத்தனர். பொதுமக்கள், பக்தர்கள் அனைவரும் இயைந்து மலர் தூவி யானையை வரவேற்றனர். யானைக்கு தீபாராதனையும் நடைபெற்றது என்பது சிறப்புக்குரிய செய்தியாகும். விலங்கு நல ஆர்வலரான த்ரிஷா மனிதராலும் விலங்குகளாலும் எந்தவித சிரமமும் ஏற்படாத வகையில் கோவில்களில் விழாக்கள் நடைபெற வேண்டும் என்பதுதான் தன்னுடைய நோக்கம் என்று கூறியிருக்கிறார். இதே போல மற்ற கோவில்களிலும் இயந்திர யானைகள் பயன்படுத்தப்பட்டு உண்மையான யானைகளை வனக்காப்பகத்தில் விட்டுவிட வேண்டும் என்று அவர் அனைவரையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். 2001ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் குருவாயூர் கோயிலுக்கு யானை ஒன்றை பரிசளித்தார்கள். மேலும் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலுக்கு ஜெயலலிதா அவர்கள் தானமாக சுமித்ரா என்கிற சுமி என்ற யானையை பரிசளித்தார்கள். புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் படித்த பள்ளியில்தான் த்ரிஷாவும் படித்திருக்கிறார் என்பது சிறப்புக்குரிய செய்தி. மேலும் தனக்கு சிஎம் ஆக வேண்டும் என்ற ஆசை இருப்பதாக பேட்டி ஒன்றில் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே நெட்டிசன்கள் தற்போது த்ரிஷா அவர்கள் ஜெயலலிதாவை அப்படியே ஃபாலோ பண்ணுகிறார்கள் என்று பேசத் தொடங்கிவிட்டனர். யார் யாருக்கு என்ன கனவோ, யார் யாருக்கு என்ன நினைப்போ என்பதை யார் அறிவார்கள்? கடவுளுக்குத்தான் தெரியும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.